ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், நிறைய பேர் என்கிட்ட கேட்கறது, சாயமா வெள்ளிக்கிழமை நீங்கள் லக்ஷ்மி பூஜை பண்ணுறீங்க, அதை பற்றி வீடியோ போடுங்கன்னு எனக்கு நிறைய மெசேஜஸ் வருது. நான் சீக்கிரமாக அதை பற்றி நான் வீடியோ கொடுக்குறேன் தெளிவாகவும் என் எளிய முறையில் நீங்கள் எப்படி தினமும், அதாவது வெள்ளிக்கிழமை நீங்கள் வீட்டில் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றியும் வீடியோ கொடுக்குறேன். இப்போது இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சென்டருக்கு சாய் அப்பாவை பற்றி, அதாவது முதல் முறையாக வரவங்க எவ்வளோ மன கஷ்டத்தோடையும் குழப்பத்தோடையும் வராங்க. அவங்க எனக்கு நம்ம சென்டருக்கு வந்திருக்காங்க. தென் என்ன பிரச்சனை அப்படிங்கிறத அன்றைக்கி நிறைய பேர் கும்பல் இருந்ததுனால சாயமாக என்னுடைய கஷ்டம் சாய் அப்பாவுக்கு நிறைய தெரியும். இருந்தாலும் நான் வீட்டுக்கு போயிட்டு ஃபோனில் அல்லது வாய்ஸ் மெசேஜ் உங்களுக்கு நான் பண்ணுறேன், மெசேஜ் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள், எனக்கு சாய் அப்பாட்ட கேட்டுட்டு சொல்லுங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது கேட்குறாங்க. அதை பற்றின வீடியோ பதிவு தான் இது. இது பார்த்தீங்கன்னா நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். அவங்க பேர் கோகிலா, சென்னையில் தான் இருக்காங்க. ஸோ அவங்களுடைய மருமகளுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, கல்யாணம் ஆகி ஒன்பது வருஷம் ஆயிடுச்சு. ஸோ குழந்தை பாக்கியம்ங்கிறது இல்லை. நீங்கள் சாயப்பாட்டை கேட்டுன்னு சொல்லுங்கள். பல இடங்களில் நான் பிரார்த்தனைக்கும் சொல்லிட்டேன். அதாவது ஹாஸ்பிட்டலைஸ்டு ட்ரீட்மெண்ட்டும் பார்த்துட்டோம், இருந்தும் எந்த குறையும் இல்லை, கடவுள் அனுகிரகம் இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியல சாய்ராம். யூடியூப்பில் உங்களுடைய வீடியோ எனக்கு அனுப்புனாங்க எனக்கு தெரிஞ்சவங்க. அப்போ சொல்லும்போது என்கிட்ட சொன்னது, நான் இவங்கள்ட்ட பல முறை போயிருக்கேன், எனக்கு நிறைய விஷயங்கள் இவங்க மூலியமாக பாபா செஞ்சு கொடுத்துருக்காரு, உங்களுக்கு தேவைங்கும் போது நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லி தான் எனக்கு கேட்டாங்க. அப்படி தான் நான் சென்டருக்கும் வந்தேன். ரொம்ப அதிகமாக கும்பல் அன்னைக்கு இருந்தது. அவங்க வந்து தேர்ஸ்டே வந்தாங்க. ஸோ நிறைய பேர் இருந்ததுனால என்னுடைய குறைகள் சொல்ல எனக்கு கொஞ்சம் தயக்கமாக இருந்துச்சு. அதனால உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜ், உங்களுக்கு வந்து நாங்கள் மெசேஜ் அனுப்பிச்சிருக்கோம் சாய்ராம் அப்படின்னு எனக்கு பண்ணியிருக்காங்க. என்னென்னா ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணியிருக்காங்க. இது வந்து நம்மளுக்கு அவங்க ஒரு முறை சென்டருக்கு வந்து இதை சொன்னாங்க. தென் அவங்கள்ட்ட ஃபோனில் எத்தனை வருஷம் என்னமாச்சு என்ன ப்ராப்ளம் இருக்குங்கிறது நம்மளுக்கு முழு விவரம் தெரியணும் இல்லைங்களா. ஸோ அதை பற்றி கேட்குறச்ச அவங்க சொன்னது, கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லை சாய்ராம், என்னுடைய மருமக தான். பக்கம் பக்கம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, குழந்தை இல்லைன்ற ஒரு ஏக்கமே அவளுக்கு அதிகமாகிடுச்சு. தென் வேற ஒரு த திருமணம் கூட நீங்கள் பாருங்களேன் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஒரு பெண்ணாக எனக்குமே அது கஷ்டமாக இருந்துச்சு. நம்ம அந்த அளவுக்கு போகக்கூடாது, பாபாவை தான் கடைசி கடைசியாக நான் பாபா காலை பாதத்தில் வந்து விழுந்திருக்கேன். ஸோ பாபா தான் என்னை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டிருந்தாங்க. இதை நான் சாய் அப்பாட்ட கேட்டுட்டு நான் உங்களுக்கு சொன்னேன்.
அவங்க அதை அந்த முறையை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. தென் இப்போ அவங்க வந்து சொன்னது என்னன்னா, நேற்று நம்ம சென்டருக்கு வந்திருந்தாங்க. வந்து சொன்னது என்னென்னா, சாயம்மா இதை இந்த பற்றினா நான் உங்கள்கிட்ட இதை பற்றி நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ என் மருமக வந்து கன்சீவாக இருக்காங்க. இதுக்கு முழுக்க முழுக்க சாயப்பா தான் காரணம், நீங்கள் தான் காரணம். நான் அன்னைக்கே உங்கள்கிட்ட சொன்னேன் சாயம்மா, கடைசியாக சாயப்பா பாதத்தை தான் நான் பிடிச்சிட்ருக்கேன். ஸோ சாயப்பா தான் எனக்கு ஒரு என் குடும்பத்துக்கே ஒரு விடிவு காலம் கொடுக்கணும்னு ரொம்ப கதறி அவங்க சொன்ன விஷயமும் கூட தான் அது. ஸோ இந்த மாதிரி நான் சொன்ன சாயம்மா, இன்றைக்கி மனசு நிறைவாக சந்தோஷமாக அதை எனக்கு சொல்கிறதுக்கு வார்த்தையில் அந்த அளவுக்கு எனக்கு வந்து சந்தோஷம் இருக்குது சாயம்மா அப்படின்னு சொல்லி அதை பற்றி ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஏன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு பல பேர் குழந்தை இல்லாதவங்க கூட என்ன எனக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புகிறீங்கன்னா, சாயமா இந்த வீடியோவில் குழந்தை இல்லைன்னு நீங்கள் போட்டிருந்தீங்க, அவங்க என்ன வழிமுறை செஞ்சாங்கன்றதும் நீங்கள் சொன்னீங்க, ஸோ அதையே நான் செய்கிறேன், அந்த மாதிரி செய்யலாமா அப்படின்னு என்கிட்ட கேட்குறீங்க. சாய்ராம், நான் சொல்ல வர விஷயம் என்னன்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான கிரக சூழ்நிலைகள் ஜாதக ரீதியாகவோ வேலை செய்யும். அஃப்கோர்ஸ் நம்ம சாயப்பாவை மனசில் நினச்சிருந்தா எந்த ஒரு ஜாதக பலனாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அது வந்து பலன் தராது. சாயப்பாவுடைய அனுகிரகம் இருந்தால் நமக்கு அது கிடைச்சிரும். இது உண்மை. என்னன்னா சில பேருக்கு சொல்லுவாங்க இல்லைங்களா, சில பேருக்கு இனிப்பு பிடிக்கும், சில பேருக்கு காரம் பிடிக்கும், அவங்கவுங்களுடைய மனநிலை பொறுத்தது. இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு ரெண்டும் இல்லைன்னா பரவாயில்ல, எனக்கு நான்வெஜ் ரொம்ப பிடிக்கும்னுவாங்க. ஸோ அவ அதனால் என்ன சொல்ல வரேன்னா, ஒவ்வொருத்தருடைய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தான் சாயப்பாவுடைய ஸ்பீச் இருக்கும். அதை செய்தால் மட்டும்தான் அவங்களுக்கு பலன் தரும். இந்த வீடியோவில் நீங்கள் இதை சொல்லியிருக்கீங்க, அதே விஷயத்த நான் செய்யலாமான்னா அது செய்யக்கூடாது. உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, ஒரு இருபது வயசு இருக்கிறவங்க, ஒரு அன்மேரிட் ஒரு குடும்பத்தில் சேர்ந்த ஒருத்தங்க, என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும், வயசு இருபது, ஸோ நீங்கள் ப்ரேயர்ஸ் வைங்கன்னு சொன்னால் நம்ம ப்ரேயர்ஸ் வைக்கலாம். இதே முப்பத்தி ஒன்பது நாற்பது வயசு ஆக போகுது, முடிய போகுது, இப்போ வரைக்கும் என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலை சாய்ராம், நீங்கள் ப்ரேயர்ஸில் வைங்கன்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. ஸோ முதல்ல சொன்ன பர்சன்ஸ்க்கு வந்து நம்ம வெயிட் பண்ணலாம், ரெண்டு மூணு வருஷம் ப்ரேயர்ஸ்லையும் வைக்கலாம். இரண்டாவதாக சொன்ன பர்சன்ஸ்க்கு வந்து நம்ம வெயிட் பண்ண முடியாது, ஏன்னா ஆல்ரெடி ஏஜ்டு ஆயிடுச்சு. ஸோ அவங்கள்ட்ட அவங்களுக்கான என்ன பிரச்சனைகள் இருக்குங்கிறது நம்ம சாயப்பாட்ட கேட்டு தான் சொல்ல முடியும். ஸோ அது அவங்க சரி பண்ணால் மட்டும் அவங்களுக்கான நற்பலன்கள் வந்து சேரும். அதே போல தான் இதுவும். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்மளுக்கும் ஒரு குழந்தை பாக்கியம் சாயப்பாவால் கொடுக்க முடியுங்கிற ஒரு ஆழமான நம்பிக்கையை மட்டும் வைங்க. மற்றபடி இதே பரிகாரமோ இதே பூஜையோ நான் செய்யலாமா அப்படின்னீங்கன்னா வேண்டாம். எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், நான் சாயப்பாட்டை கேட்டுண்டு உங்கள்கிட்ட நான் எனக்கான விளக்கங்கள் கேட்கணும் இல்லைங்களா?
எவ்வளோ வருஷமாக குழந்தை இல்லை, எப்படி இருக்கீங்க, எப்படி ட்ரீட்மெண்ட்டில் போகுதா, இல்லை என்ன சுச்சுவேஷனில் இருக்கீங்க, என்ன உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும். ஸோ அதுக்காக தான் நான் உங்களை ஃபோன் பண்ண சொல்கிறது. அதனால் நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இந்த வீடியோவை பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அரிய வாய்ப்பு. இன்னும் சொல்ல போனீங்கன்னா நீங்கள் கவலையே இதுக்கு மேலே பட வேண்டாம். சாயப்பாவை மனசார நினைங்க, ஆத்மார்த்தமாக சாயப்பாவுக்கு பூஜை பண்ணுங்க. சாயப்பா உங்களுடைய கவலையும் பல வருட ஏக்கங்களையும் சாயப்பாவால் போக்க முடியும். ஸோ நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். கண்டிப்பாக சாயப்பாட்ட கேட்டுண்டு இதற்கான தீர்வு நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். இன்னொன்று, அந்த அம்மா சொன்ன விஷயம், சாயம்மா நீங்கள் பரிகாரம் ஏதோ சொல்கிறீங்களா அப்படின்ற போல் பயந்துடாதீங்க. எப்போவும் நான் சொல்கிற பரிகாரம் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் வீட்டில் எழும்பி நீங்கள் செய்யணும். இப்போ எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை சாயம்மான்னு சொல்கிற பர்சன்ஸ் நீங்கள் வீட்டில் செய்யணும். உங்கள் வீட்டில் நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் எழும்பி செய்யணும். இதுதான் பூஜை, இதுதான் பரிகாரம். அடுத்த கட்டமாக நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னீங்கன்னா, சாயப்பா கோவிலில் போய் இவ்வளோ பேருக்கு அன்னதானம் கொடுங்க, அல்லது சாயப்பா சொல்கிற சில விஷயங்கள் நீங்கள் கோவிலில், நீங்கள் என்ன ஊரில் வேணாலும் இருக்கலாம், என்ன கண்ட்ரிஸ் வெளிநாடுகளில் இருந்தும் எனக்கு பல பேர் ஃபோன் பண்ணுறீங்க. உங்கள் பக்கத்தில் என்ன சாயப்பா டெம்பிள் இருந்தாலும் சரி, நீங்கள் அந்த விஷயத்த சாயப்பா கோவிலில் போய் செய்யலாம். பல அம்மன் கோவிலில் செய்யலாமா சாய்ராம் அப்படின்னீங்கன்னா அது உங்களுடைய விருப்பம். ஆனால் நான் ஃபஸ்ட்டு நான் சொல்கிற விஷயம் சாயப்பா கோவிலில் செய்யுங்கன்னுவேன். அது இப்போ வரைக்கும் எனக்கு ஒரு பேர் என்ன மக்கள் மத்தியில் வந்துருச்சுன்னா, சாயம்மா உங்கள்கிட்ட சொன்னால் சாயப்பா சொல்கிற விஷயங்கள் நீங்கள் எங்கள்கிட்ட சொல்லும்பொழுது அது அப்படியே நடந்துருது. என் சொந்தக்காரங்க எனக்கு உங்களை ரெஃபர் பண்ணாங்க, ஃபாரினில் இருக்காங்க, அவங்க உங்கள் உங்களுடைய வீடியோ எனக்கு சென்ட் பண்ணாங்க, நான் சென்னையில் தான் இருக்கேன், அவங்க எனக்கு சென்ட் பண்ணி தான் எனக்கே உங்களை பற்றி தெரியும்னு சொல்லி நீங்கள் அறிமுகப்படுத்திக்கிறீங்க உங்களை. ஸோ இது எல்லாத்துக்குமான ஒரே ஒரு உறவு பாலமாக இருக்கிறது உங்களுக்கும் எனக்கும். நீங்கள் சொல்கிற விஷயத்த நான் சாயப்பாட்டை கொண்டு போய் சேர்க்குறேன், அவ்வளோதான். இது முழுக்க முழுக்க உங்களுடைய பக்திக்கும் உங்களுடைய ஸ்ரதைக்கும் நீங்கள் சாயப்பா மேலே வச்சுருக்க அன்புக்கும் சாயப்பா உங்களுக்கு கொடுக்குற பரிசு தான் இது. நீங்கள் நன்றி சொல்கிறீங்க நிறைய சாயம்மாக்கு நன்றி, ஃபோனு எனக்கு சாயம்மாவால் எனக்கு இந்த விஷயம் கிடைச்சிது, சாயம்மாவால் எனக்கு இந்த விஷயம் நடந்தது, நான் ஃபாரின் போயிருக்கேன், வேலை கிடைச்சிருக்கேன்னு எனக்கு நிறைய வாய்ஸ் மெசேஜ் அனுப்புகிறீங்க. உங்களுடைய நன்றி, உங்களுடைய அன்பு முழுக்க நான் சாயப்பா பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணுறேன். நீங்களும் சாயப்பாக்கு நன்றி சொல்லுங்கள், எனக்கு அது போதும். நிறைய பேர் ஃபோன் பண்ணும்போது சொல்கிறீங்க, சாயம்மா உங்கள் வீடியோஸ் பார்த்துட்டு நீங்கள் சொல்கிற விஷயங்கள்ல அன்னதானத்துக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணும், கடவுள் நம்மளை நெருங்கி வர்றதுக்கு ஒரு முக்கியமான விஷயம் அன்னதானமாக இருக்கும்னு சொல்கிறீங்க. இப்போ வரைக்கும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் ஒருத்தருக்காவது நான் ஒரு நாளைக்கு சாப்பாடு வாங்கி தரேன்னு சொல்லும்பொழுது அது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்குது. ஸோ நம்மளால் இந்த இவங்க இந்த நல்லது செய்கிறாங்கங்கும் போது மனசுக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்குது.
சாய்ராம், இதை தான் நான் உங்களுக்கும் சொல்ல வரேன். சாயப்பா இந்த வீடியோ பார்க்க உங்களை வச்சிருக்காரு அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு அவ்வளோ அர்த்தம் இருக்கும். சாய்ராம், நம்மளுக்கு அது புரியாது. நீங்கள் சாயப்பாட்ட கேள்வி கேட்டிருப்பீங்க, அதற்கான பதிலாக இந்த வீடியோ சாயப்பா உங்கள் முன்னாடி காமிக்கிறாரு. அதனால் நீங்கள் வருத்தப்படாதீங்க. உங்களுக்கு இந்த தேவை இருக்கலாம், குழந்தை பாக்கியமாக இருக்கலாம், அல்லது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு உங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கு குழந்தை பாக்கியம் தேவையாக இருக்கலாம். அவங்க மூலியமாக இதை நீ அவங்கள்ட்ட போய் சொல்லுன்னு இந்த வீடியோ சாயப்பா உங்களை பார்க்க வச்சுருக்காரு. ஸோ உங்களுக்கான ஒரு சந்தர்ப்பமாக கிடச்சி நீங்கள் அவங்களுக்கு உதவி பண்ணுற விதமாக இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்கள பற்றின டீட்டெயிலும் நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். ஏன்னா என்கிட்ட சொல்கிறது சாயமாக என் ஃப்ரெண்டுக்கு ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லை, அவள் ஃபாரினில் இருக்கான், நான் வந்து கோயம்புத்தூரில் இருக்கேன், உங்கள் வீடியோஸ் இப்போ தான் பார்த்தேன் அப்படின்னு நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுறீங்க. அதுவும் இது ஒரு காரணம் தான். சாயப்பா எந்த விஷயத்தையும் காரணம் இல்லாமல் செய்ய மாட்டாங்க. நம்ம வெளியில் ஒரு விஷயத்துக்காக போகிறோங்கும் போது சாயப்பா ஃபோட்டோ பார்த்தா கூட சாயப்பாவுடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு கிடைக்குதுங்கிறது தான் அர்த்தம். அதனால் எந்த உங்களுடைய கோரிக்கை எதுவாக இருந்தாலும் இந்த கோரிக்கை மட்டும் எனக்கு நடக்கவே இல்லை சாய்ராம், எனக்கு எல்லாமே நடந்துருச்சு, இது ஒரு விஷயம் மட்டும் நடக்கவே மாட்டேங்குதுன்னு உங்கள் மனசு குழப்பம் அடைகிறது எனக்கு நல்லாவே தெரியும். அந்த விஷயம் எதுவாக இருந்தாலும் இந்த ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். சாயப்பா பாதத்தில் உங்களுடைய பிரார்த்தனையை நான் கொண்டு போய் சேர்க்குறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.